கேப்சிகம் தான், குடமிளகான்னு சொல்லலாம்ல, அது மூணு கலர் வாங்கி போட்டு ரொம்ப நாள் ஆனதுனால ஒரு மாதிரி பட்டதெல்லாம் எடுத்து வேஸ்ட் பண்ணிவிட்டு நல்லது மட்டும் எடுத்து வச்சுருக்கோம். இந்தா பட்ரு, யா ஜீரகம் போட்டிருக்கேன் எல்லாமே. கொஞ்சமாக உள்ளி, அப்புறம் கேப்சிகம் போட்டு உப்பு, பெப்பர் உண்டு. அதுக்காக வேண்டி தான் நான் வந்து பெப்பர் போட்டிருக்கேன். பூண்டு பொடி இல்லைன்னா பூண்டு தட்டி போட்டுற வேண்டியதான். சேர்க்க போகிறேன். நான் நான் வந்து கடையில் வாங்கின தயிர், புளிக்காத தயிர் சேர்க்கேன். செய்து பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இன்னொரு வீடியோவில் பார்ப்போம். பாய்.